நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஃபில்டு சாக்லேட் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சாக்லேட்டை கட் பண்ணிங்கன்னா உள்ள filling இருக்கும் இல்லையா, இது வந்து பேசிக் மெத்தட். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த chocolate இல்லை எந்த filling வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் காம்பவுண்ட் chocolate யூஸ் பண்ணி ஃபில்டு சாக்லேட் பண்ண போகிறோம். இதே நீங்கள் கோவர்ச்சர் chocolate யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டெம்பரிங் பண்ண வேண்டியிருக்கும். எப்படி டெம்பரிங் பண்ணுறது அப்படின்றத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். chocolate செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மோல்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மூணு விதமான மோல்டு மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பிளாஸ்டிக், இதுதான் இருக்கிறதுலேயே சீப்பானது. 40 ரூபாயிலிருந்து 50 ரூபாயில இது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இதோட டியூரபிலிட்டியும் குறைவாக தான் இருக்கும், சீக்கிரமே இது உடஞ்சி போயிடும். அடுத்ததாக இது சிலிக்கான், அதை விட இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், 100லேருந்து 200 ரூபாய் இருக்கும். டியூரபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அதை விட இது பெட்டராக தான் இருக்கும். பட் யூசேஜ் அப்படின்னு பார்க்குறப்போ இப்படி கையில் பிடிச்சிங்கன்னா பாருங்கள், அந்த பெண்டாறு செய்கிறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதில் வந்து இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபேமாக இருக்காது. இது ரெண்டு தவிர பாலிகார்பனேட் அப்படின்ற மெட்டீரியலில் chocolate மோல்ட்ஸ் வரும். இருக்கிறதுலே அதுதான் பெஸ்ட்டு. 1000 rupees and above அதுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இது மெட்டல் ஸ்கிராப்பர், இது உங்களுக்கு தேவைப்படும். மோல்டில் தேவையான அளவுக்கு chocolate ஊற்றுனதுக்கப்புறம் அந்த எக்ஸஸ் இருக்கும் இல்லையா, இதை வச்சுட்டு ஒரு புஷ் கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக நல்லா லெவல் ஆயிரும். ஆனால் இதை வந்து இந்த ரெண்டு மோல்டுக்குமே நாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஃபேமாக இருக்காது, ஸ்டர்டியாக இருக்காது. ஸோ பாலிகார்பனேட் மோல்டு அப்படின்னா இது யூஸ் ஆகும். இந்த மாதிரி மோல்டுக்கு நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்கிராப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஏர் கண்டிஷன் இருந்ததுன்னா chocolate செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏர் கண்டிஷன் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஊர் வெயிலுக்கும் ஹீட்டுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம chocolate ஷெல் வந்து ஃப்ரிட்ஜில் செட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அது செட் ஆகிட்டு இருக்கிறப்போ அந்த chocolate உள்ளே வைக்கிற filling ரெடி பண்ணிடலாம். இந்த filling ரெடி பண்ணுறப்பவே நான் இன்னொரு ரெசிபி உங்களுக்கு நல்ல ரெசிபி கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக கேரமல் சாஸ் பண்ண போகிறேன். அதை இப்போ செஞ்சிடலாம். கேரமல் சாஸ் செய்கிறதுக்கு முதல்ல 85 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த சர்க்கரையை முதல்ல கேரமலைஸ் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் கேரமலைஸ் பண்ணுறப்போ இதில் கொஞ்சம் பேர் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு சுகர் சிரப் மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ரெடியூஸ் பண்ணி கேரமல் மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரியும் பண்ணலாம். அது கிராஜுவலாக ஒரே ஈவனாக இருக்குன்றதுக்காக அது மாதிரி பண்ணுவாங்க. இது குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது, ப்ளஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது கேரமல் பண்ணியிருக்கு அப்படின்றதுனால நான் டைரெக்டாகவே செய்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுகரை வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். 160 டிகிரியில் தான் வந்து இது வந்து கேரமலைஸ் ஆக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட கேரமலைஸ் ஆயிடுச்சு. இதை கேரமல் பண்ணுறதை ஃபுல்லாக காட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்க, அதனால் உங்களுக்காக நானே ஸ்கிப் பண்ணிட்டேன்.
லைட் கோல்டன் கலர் கேரமல் ஆன உடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க, டார்க் பண்ணிடாதீங்க, ஏன்னா இன்னும் ப்ராசஸ் இருக்குது. இப்போ அதில் 37 கிராம் பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இதில் பட்டர் வந்து கோல்டாக இருந்ததுன்னா அந்த கேரமல் வந்து 160 டிகிரியில் இருக்கு இல்லையா, டக்குன்னு சீஸ் ஆகிட்டு ஒரு கேரமல் கேண்டி மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் இதோட மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் தனியாகவும் அந்த சுகர் தனியாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பட்டரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 80 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறப்போ இப்போ வந்துட்டு அந்த மூணுமே கரெக்டாக மிக்ஸ் ஆகி சாஸ் மாதிரி வந்துடும். இல்லை லம்ஸ் எதுவும் இல்லாமல் இப்படி சூப்பராக ஃப்ரீ ஃப்ளோவாக கரெக்டாக திக்னஸ் இருக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க்ரீம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரமல் சாஸு டேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த எக்லேயர் கேண்டி எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, மிட்டாய், அதே மாதிரி அப்படியே இருக்கும் டேஸ்ட்டு. பழைய நினைவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த சாஸ் கோல்ட் ஆகிக்கட்டும். அதுக்குள்ளே அந்த chocolate நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறதும் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஃபர்தராக பண்ணலாம். இப்போது சாக்லேட்டை மெல்ட் பண்ணிடலாம். chocolate எப்பயுமே டபுள் பாய்லரில் வச்சு மெல்ட் பண்ணுங்கள். chocolate மெல்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இது மெல்ட் பண்ணுறப்போ ஈவன் காம்பவுண்ட் சாக்லேட்டாகவே இருந்தாலும் ஓவர் ஹீட் பண்ணக்கூடாது. ஓவர் ஹீட் பண்ணால் chocolate சீஸ் ஆகும். அதே சமயம் நீங்கள் மோல்டில் போடுறப்போ chocolate வார்மாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணுறப்போ ஷைனிங் இருக்கும். இப்போ இந்த மெல்ட் பண்ண சாக்லேட்டை மோல்டில் ஃபில் பண்ணிடலாம். நீங்கள் பைப்பிங் பேக் வச்சுருந்தீங்கன்னா பைப்பிங் பேக்கில் இந்த சாக்லேட்டை ஃபில் பண்ணிட்டு அது மூலமாக கூட இதை ஃபில் பண்ணலாம். இப்போ இந்த எக்ஸஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஸ்கிராப்பரை வச்சு அது அப்படியே லெவல் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ chocolate ஃபில் பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறதில்ல. நம்ம செய்ய போகிறதெல்லாம் வந்து ஒரு ஷெல் கிரியேட் பண்ணுறது தான். அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு கோட்டிங் மாதிரி கொடுக்கணும். அது இதில் இருக்கிற சாக்லேட்டை திரும்பவும் நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஒன்லி அந்த கோட்டிங் மட்டும் தான் கிரியேட் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த ஷெல் உருவாகும். இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்க இது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சாக்லேட்டை திரும்பவும் இதில் ஊற்றிட போகிறேன். இந்த மாதிரி ஷேக் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து மேக்ஸிமம் அந்த கோட்டிங்கை தவிர மேக்ஸிமம் இருக்கிற எக்ஸஸ் chocolate எல்லாம் இதில் வந்துடணும். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிற எக்ஸஸை அப்போ மாதிரியே இதை வச்சு ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போது எக்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் ஒரு கோட்டிங் லேயர் மட்டும்தான் இதில் இருக்குது. இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த கீழே இருக்கிற பேஸ் லேயர் செட் பண்ணணும். இப்போ இந்த ஷெல் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரை மணி நேரம் வச்சுருந்தோம் அதை ஃப்ரிட்ஜில். இப்போ அந்த ஷெல் வந்து கிரியேட் ஆயிருக்கு, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே சாஸ் பண்ணோம், அந்த சாஸை வந்து இதில் ஃபில் பண்ண போகிறோம்.
நீங்கள் சாஸ் ஃபில் பண்ணுறப்போ ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா திரும்பவும் நாம் chocolate இதில் ஃபில் பண்ணி கவர் பண்ணணும், பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஃபில் பண்ணியிருக்கேன். அந்த கொஞ்சம் கேப்பும் இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஃபில் பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாத்துலேயுமே இப்போது ஃபில் பண்ணியாச்சு. இப்போது நாம் இதில் போட்டிருக்கிற filling கை வந்து செட் பண்ணணும். அடுத்து இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் செட் பண்ணலாம், ஃப்ரீசரில் வச்சும் செட் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நிறைய நேரமாகும், 5-6 மணி நேரம் ஆகலாம். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆயிரும். நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இப்போ இது ஃப்ரீசரில் வச்சுருந்தேன் இல்லையா, இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அந்த filling நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இது மேலே வந்து இன்னொரு லேயர் chocolate போட்டு செட் பண்ண போகிறோம். இது மேலே ஊற்றுறதுக்கு chocolate ஏற்கனவே மெல்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், chocolate மெல்ட் பண்ணுறப்போ இந்த மாதிரி நல்லா க்ளோஸியாக இருக்கணும். அப்போ சொன்ன மாதிரியே ஓவராக சூடாகக்கூடாது, கம்மி சூடும் இருக்கக்கூடாது, வார்மாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக ஒட்டும். இல்லை chocolate டிமோல்ட் பண்ணுறப்போ அந்த மேலே இருக்கிற லேயர் தனியாக கல் வர்றது இந்த மாதிரிலாம் இருக்கும். So make sure it's warm. மேலே அந்த டாப் வரைக்கும் ஃபில் பண்ணிடுங்க நல்லா. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணிடலாம். முதல்ல பண்ண மாதிரியே எக்ஸஸாக இருக்கிறத ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ அந்த லெவல் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாலிகார்பனேட் மோட்னா இந்த மெட்டல் ஸ்கிராப்பரை வச்சு பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இதை திரும்பவும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிங்கன்னா ஒரு 1 ஹவரில் செட் ஆயிரும். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகும். ஃப்ரிட்ஜிலேயே தாராளமாக வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ இது செட் ஆயிடுச்சுங்க. இது டீமோல்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு. கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க filling கை பார்த்துடலாம். தெரியும்னு நம்புகிறேன். ரெண்டுமே பாருங்கள், கரெக்டாக நடுவில் வந்து உங்களுக்கு filling வந்திருக்கும். அதே சமயம் அந்த சைடில் இருக்கிற ஷெல் வந்து ரொம்ப திக்னஸ் இல்லாமலும் இருக்கும். இப்போ இதே நீங்கள் கோவர்ச்சர் சாக்லேட்டில் பண்ணீங்கன்னா வெளியில் இருக்கிற ஷெல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், இன்னும் நல்லா ஷைனியாகவும் இருக்கும். இது வந்து காம்பவுண்ட் chocolate, கோவர்ச்சர் chocolate வச்சு பண்ணுறது. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் கூட பண்ணலாம், வேறு டிஃப்ரெண்ட் ஃபினிஷிங்ஸ் கலர்ஸ் கூட பண்ணலாம். அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது உள்ளே இருக்கிற கேரமல் சாஸ் நல்லா பட்டரியாகவும் க்ரீமியாகவும் இருக்கும். வெளியில் அந்த chocolate கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தலாம். ரெண்டுமே கலந்து டேஸ்ட் சூப்பராக வருது. கிட்டத்தட்ட எல்லா ஃபில்ட் சாக்லேட்ஸுமே பண்ணுறதுக்கு மெத்தட் இதுதான், பேசிக் மெத்தட். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் டிஃப்ரெண்ட் ஃபில்லிங்ஸோட டிஃப்ரெண்ட் chocolates கிரியேட் பண்ணலாம். இதில் உங்களுக்கு எதனா கொஸ்டின் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.